அவிழ்க்கப்பட்டது.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. என்ன நம்ம மிஸ் பண்றோம்?
ரெண்டு பேரும் இப்போ வரீங்களா? உங்களை நான் இப்போ 4வது தடவையா டின்னருக்கு கூப்பிடுறேன்.
நாங்க இப்போ இதுல மாட்டிக்கிட்டோம்.
இத இங்க வைக்கணும், அப்புறம் இத இங்க.
அம்மா, நீங்க ஒரு பிரில்லியன்ட்.
வாழ்க்கையே ஒரு புதிர் தான். அதுல இருக்கிற தேவையான பகுதியை நாம தான் கண்டுபிடிச்சு எடுத்து வைக்கணும்.
குடும்பம், வேலை, உன்னோட மதிப்புங்க.
அப்புறம் மத்ததெல்லாம் தானா அந்தந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துரும். சரி வாங்க சாப்பிடலாம்.
இந்த உலகம் முழுக்க மர்மங்களால நிறைஞ்சிருக்கு. புதிர்களையும் விடைகளையும் வச்சு இந்த உலகத்தோட மர்மத்துக்கு கண்டுபிடிக்க ஒருத்தர் போலாம். அப்ப என்னோட விடுகதைக்கு பதில் சொல்லுங்க. நான் சாப்பிட மாட்டேன், ஆனா எனக்கு ஜீரணம் ஆயிடும். நான் உயிரோட இல்ல, ஆனா நான் ரெஸ்ட் எடுக்கவும் மாட்டேன். அப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்சதும் நான் அந்த இடத்துலயே இருக்க மாட்டேன். அப்படின்னா நான் யாரு? முயற்சி பண்ண எலியாஸ். நான் சாப்பிட மாட்டேன், ஆனா ஜீரணம் ஆயிடும். நான் உயிரோட இல்ல, ஆனா ஓய்வெடுக்க மாட்டேன். நான் அங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருக்கவே மாட்டேன். ஓ, நெருப்பு! அது கட்டைங்களை சாப்பிடாது, ஆனா அதோட வேலைய பண்ணும். அது உயிரோடவும் இல்ல, ஆனா தீ பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கட்டைகள் காலி ஆயிடுச்சுன்னா அது இறந்து போயிடும். அற்புதம். ஞாபகம் இருக்கட்டும் எலாயஸ், ஒரு புதிரோட பதில் அந்த புதிர்க்குள்ளேயே தான் எப்பவுமே இருக்கும். அப்படின்னா கேள்விக்குள்ளேயே பதில் ஒளிஞ்சிருக்கா? பிரதர், நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். என்னாச்சு? நீங்க இங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. அவர் பிரிட்ஜு மேல நடந்துட்டு இருந்தாரு. அப்போ ஒரு போர்டு உடைஞ்சு போச்சு. நல்ல வேலை அப்ப அவர் கயிறை புடிச்சிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா இவர் ஆத்துக்குள்ள விழுந்திருப்பாரு. இது கெட்ட நேரம் தான். இத பத்தி கவுன்சிலர் கிட்ட நம்ம பேசி ஆகணும். எப்பதான் அவர் இங்க புது பிரிட்ஜை கட்டுவாரு? யாராவது இறந்ததுக்கு அப்புறமாவா?
ஆமா, கண்டிப்பா அது உண்மைதான். சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நான் தான் சொன்னல, அதுக்கான பணம் இப்ப நம்ம கிட்ட இல்ல. அப்படின்னா நம்ம ராஜா கொடுத்த எல்லா பணமும் என்னாச்சு? நம்ம எல்லாரும் மாளிகைக்கு போய் ராஜா கிட்டே இதை பத்தி கேட்டுக்கலாம். அதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது. எங்களுக்கு அதுக்கு உரிமை இருக்கு. இங்கிருந்து மாளிகை ரொம்ப தூரம் இருக்கு. உங்க குடும்பங்கள் எல்லாம் இங்கதான் இருக்கு. சில பேரை நான் கைது பண்ண வேண்டியது இருக்கும், அவங்களோட திருட்டுக்கும் மரியாதை இல்லாம பேசினதுக்கும்.
எல்லாருக்கும் ஒரு செய்தி, ராஜா கிட்ட இருந்து வந்திருக்கிற செய்தி. யாரெல்லாம் புதிர்களை தீப்பீங்களோ அவங்க எல்லாருமே மாளிகைக்கு தாராளமா வரலாம். அவங்களுக்கு தேர்வு வச்சு அதுல ஜெயிக்கிறவங்கள ராஜாங்கத்துல ஒரு வேலை கொடுக்கறதா ராஜா சொல்லியிருக்காரு. இதுதான் நமக்கு இருக்கிற வாய்ப்பு. சார், இந்த காம்படிஷன்ல நாங்க எல்லாருமே கலந்துக்கலாமா? கண்டிப்பா. அதுலயும் குறிப்பா உன்ன மாதிரி இளைஞர்கள். ஏன்னா புதிர்கள் கிராமத்து மக்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு நல்லாவே தெரியும். ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. எங்களோட கிராமத்தை கொள்ளையர்கள் தாக்கி இருக்காங்க. இங்க என்ன மாதிரி பசங்க தான் பாத்துக்கிறாங்க. கிராமத்தை விட்டு எங்களால வர முடியாது.
ஆமா.
கவலைப்படாதீங்க. கிராமம் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக ராணுவத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். ஆனா கண்டிப்பா நீ இந்த போட்டிக்கு வந்தே ஆகணும். அதுக்கு அவசியம் எதுவுமே இல்ல சார். இங்க எல்லாம் கொள்ளையர்கள் வந்தே இருக்க கூடாது. நீங்க எல்லாரும் உங்க வேலையை பாத்தீங்களா இல்லையா? கவுன்சிலர் ரொம்ப நல்லா வேலை பண்றாரு. இருந்தாலும் எங்களுக்கு ராணுவம் தேவை. கண்டிப்பா கவுன்சிலருக்கும் மக்களோட பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்த மாதிரி கொள்ளைகள்ல ஈடுபடுறவங்கள கண்டிப்பா நம்ம சும்மா விடக்கூடாது. ஆமா தானே? ஆமாமா, கண்டிப்பா சரியா சொன்னீங்க. அப்புறம் இளையாசும் மத்தவங்களும் மாளிகைக்குள்ள போனாங்க. உங்க எல்லாரையுமே நான் வரவேற்கிறேன். நான் உங்ககிட்ட 3 புதிர்களை கேட்பேன். அதை நீங்க கண்டுபிடிக்கணும். கடைசி புதிரை நம்மளோட இளவரசி தான் கண்டுபிடிச்சாங்க. சரி, இப்ப நம்ம ஒரு ட்ரையல் வச்சுக்கலாமா? யாரெல்லாம் இந்த தேர்வுக்கு தகுதியானவங்கன்னு பாக்குறதுக்கு. இந்த புதிரை யார் உங்கள 10 பேர் கரெக்டா முடிக்கிறீங்களோ அவங்க தான் இங்க கடைசி தேர்வுக்கு போவாங்க. நான் உங்களுக்கு 2 வார்த்தைகளை தரேன். புது அப்புறம் கதவு. புது கதவு. எங்களுக்கு நீங்க இந்த வார்த்தைகளை மாத்தணும், அதுவும் ஒரே வார்த்தையா. ஆரம்பிக்கலாமா?
ஆ, என்ன இது?
எப்படி மாத்தணும் தெரியுமா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
எனக்கு ஒன்னும் புரியலையே.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார். இவர் சொன்னது சரிதான் ஹைனஸ். புது கதவு. இந்த வேர்டு அவர் ஒரே வார்த்தையா மொத்தமா மாத்திட்டாரு. நல்ல வேலை பண்ண யங்மேன். இப்ப நம்மளோட போட்டியை தொடங்கலாமா? கதவுக்கான சாவி எது? அதுல தான் நான் அடுத்த புதிரை வச்சிருக்கேன். நான் பிறக்கும் போது அந்த இடத்துல நான் இல்ல. நான் எங்க பிறந்தேனோ அங்கதான் இருந்தேன். நிலப்பரப்பையும் நேரத்தையும் வச்சு நான் எப்பவுமே பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்படின்னா நான் யாரு?
ஓ, இது புரியலையே. என்னவா இருக்கும்னு தெரியலையே. ஆ, இதுக்கு விட என்னவா இருக்கும்?
அது வந்து ஞாபகங்கள். சரிதானே ஐனஸ்? இதுக்கு விடை ஞாபகம் தான். அது நம்ம பிறக்கும் போது நமக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அப்ப நமக்கு எந்த ஞாபகங்களும் சுத்தமா இருக்கவே இருக்காது. அதனால அது தெரியாது. ஆனா அது ஒரு இடத்துலயும் நேரத்திலயும் பிறந்தப்ப அது அங்கேயே தான் இருக்கும். இருந்தாலும் பயணம் பண்ணும். ஏன்னா ஞாபகங்கள் எப்பவுமே மனசுக்குள்ள இருக்கும். அது நேரத்தையும் நிலப்பரப்பையும் தாண்டி நம்ம கூட வரும். இதுதான் சரியான பதில்.
அப்புறம் அழகு. அற்புதம், நல்லா பண்றீங்க. இப்ப அடுத்த புதிர் உங்களுக்கு அதுலயே பதில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு யார் பதில் சொல்றீங்களோ அவங்க தான் கடைசி புதிருக்கு போவாங்க. இதோ நான் வந்துட்டு போவேன், ஆனா ரோடு மேல இல்ல. நான் போற ஒரே வழி நான் தான். என்னோட குரல் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனாலுமே என்ன பார்க்க முடியும். ஓ, என்னவா இருக்கும்?
இது என்னவா இருக்கும்?
என்னன்னு ஒண்ணும் புரியலையே.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல தெரியாதா?
நல்லா யோசி. இந்த புதிரோட விடை என்னன்னு தெரிஞ்சாதான் அடுத்ததுக்கு போக முடியும்.
அது அலைகள்.
ஆ
அதேதான். அது வந்துட்டு திரும்ப போகும். அது தண்ணியில மட்டும்தான் பயணம் செய்யும். அதனால அதோட ஒரே வழி அது மட்டும்தான். அப்புறம் நம்மளால அதை பார்க்கவும் முடியும். அதோட சத்தம் நம்ம எல்லார் மனசுக்கும் ஒரு நல்ல உணர்ச்சியை தரும். நீ இத ரொம்பவே நல்லா பண்ற இளையாஸ். இப்ப உன்னோட கடைசி புதிர். இது ஒரே ஒரு புதிர் மட்டும் கிடையாது, இது ஒரு தேடல். இளவரசி
எலியாஸ், நான் ஒரு நகையை தேடுறேன். அது ரொம்ப சுத்தமானது, தெய்வீகமானது. பூட்டி வச்சிருக்கு ஒரு எட்டாத கல் கதவுல. அது எப்ப பலமாகும்னா தண்ணியோட விதி பின்வாங்கும் போது மட்டும்தான். அந்த நகை ஜொலிக்காது, ஆனா அதை பத்திரமா வச்சிருக்காங்க. ஒரு கோட்டைக்கு மேல போக படிக்கட்டும் இல்ல. அந்த நகை இன்னும் அழகாயிடும் ஒருவேளை அது வீட்ல இருந்து எடுக்கப்பட்டா. ஏன்னா அது தனியாதான் அங்க இருக்கு.
அந்த நகையை எடுத்துட்டு வரத்துக்கு உனக்கு ஒரு நாள் டைம் தரேன். நாளைக்கு நீ அந்த நகையை எடுத்துட்டு வந்து பேசுறது ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான். அது ஹெடன். நான் ஒரு நகையை கண்டுபிடிக்கணுமா? கோட்டைக்கு மேலன்னு சொன்னாங்க. அதுவும் நாளைக்குள்ள கண்டுபிடிக்கணும். அப்படின்னா கோட்டை பக்கத்துல தான் இருக்கும். ஆனா எங்க? ஹெடன், இந்த ராஜாங்கத்துல கோட்டைகள் எல்லாம் எங்க இருக்கு? இந்த அதுக்கான மேப். இங்க எங்கேயும் கோட்டைகளே இல்லையே. இந்த மாளிகைக்குள்ளேயும் இல்ல. இதை என்னால சுத்தமா புரிஞ்சிக்கவே முடியல. இரு, பல்லு இருக்கிற கதவுகள் இருக்கா? இங்க இருக்கிற எல்லா கதவுகளுமே இரும்பால செய்யப்பட்டிருக்கும். ஒரு நிமிஷம்.
அற்புதம், நல்லா பண்ண. இப்போ அடுத்த புதிர் தான் உங்களோட புதிருக்கான பதில வர வைக்க போகுது.
அந்த கடைசி புதிரோட பதில் தான் அலை, அப்படிதானே? அதாவது கடல். ஹெய்டன், இந்த மேப்ல கடல் இங்கதான் இருக்கு. இளவரசிக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும். நம்ம அங்க போகணும்.
ஹேடன், ஒரு நிமிஷம். இந்த கப்பல் எப்பவுமே இந்த இடத்துல தான் இருக்குமா? இல்லையே, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு. இங்க கடற்படையை அனுப்பி என்ன நடக்குதுன்னு பார்க்க சொல்ற. அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் ஏடன். அங்க யாராவது அடிபட்டு இருந்தாங்கன்னா, இல்ல ஏதாவது பிரச்சனையில இருந்தா நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். எலாயஸ், இதுக்கெல்லாம் உனக்கு நேரமே இல்ல. ஒருவேளை அந்த கப்பல்ல இருக்கிறவங்க அவசர தேவையில இருக்கலாம். எலாயஸ், உன்னோட வாழ்க்கையில கிடைச்ச நல்ல வாய்ப்பை நீ அப்புறம் இழந்துருவ. பரவாயில்ல, நான் யாரையும் பிரச்சனையில விட மாட்டேன். ஹே ஏடன், நான் எதிர்பார்த்ததை விட நீ ரொம்ப வேகமாவே வந்துட்ட. ஹே கேப்டன், ஒரு நிமிஷம். உங்க ரெண்டு பேருக்குமே தெரியுமா? ஆ, ரொம்ப நல்லாவே தெரியுமே. நல்லது, நான் இந்த விஷயத்த அரசர்கிட்ட சொல்லிடுறேன். சரி, நீங்க இப்ப இளவரசியோட நகையை தாராளமா தேடலாம். உனக்கு என்னோட வாழ்த்துக்கள். இருங்க, நீங்க அதுக்குள்ள போக கூடாது. ஆனா இளவரசி தேடிக்கிட்டு இருக்கிற நகை இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த ரெண்டு குகைகளை பார்த்தல, இதுல ஒரு குகைக்குள்ள போனா அப்படியே கடலுக்குள்ள போயிட வேண்டியதுதான். இன்னொரு குகைக்குள்ள போனா நீ ஒரு தீவுக்கு போவ. நீ என்கிட்ட கடலுக்கு எது போகும் தீவுக்கு எது போகும்னு கேட்டனா நான் உன்கிட்ட சொல்ற பதில் அது உண்மையாவும் இருக்கலாம், இல்ல பொய்யாவும் இருக்கலாம். நீ என்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும். அதுக்கப்புறம் நீ தேர்ந்தெடுக்கிற குகைக்குள்ள நீ போய் ஆகணும். இன்னொரு புதிரா? இது அவங்க ஒரு பயணம்னு சொன்னாங்கல்ல, ஒருவேளை தப்பாச்சுன்னா என்னோட வாழ்க்கையே போயிடும். இல்ல நான் இந்த போட்டியை விட்டே விலகணும். உண்மை பொய் எந்த வழியா இருக்கும்? சரி, ஞாபகம் வச்சுக்கோ எலாயஸ், ஒரு புதிரோட பதில் எப்பவுமே ஒரு புதிர்க்குள்ளேயே தான் இருக்கும். அப்படின்னா கேள்விக்குள்ளதான் பதில் இருக்குமா? ஓகே, நான் இதுல தயாரா இருக்கேன். நான் அந்த தீவுக்கு எப்படி போறது உங்களால கொஞ்சம் சொல்ல முடியுமா? அது எந்த குகை பக்கம் இருக்குன்னு கை காட்டுங்க. எனக்கு பின்னாடி தான் அது இருக்கு. Thank you Elias. நீ இதுல அவசரப்படாத, ஜாக்கிரத. உன்னோட முடிவை நீ கரெக்டா நம்புறியா? ஆமா. நீ எப்படி இதை கண்டுபிடிச்ச? கேள்வியிலேயே பதில் இருக்கு. அது என்னன்னா, நான் தீவுக்கு போற குகை அவர்கிட்ட என்னன்னு கேட்டப்போ அவர் என்கிட்ட உண்மையை சொல்றாருன்னா அவர் கண்டிப்பா என்ன தீவுக்கு தான் அனுப்பியிருப்பாரு. ஒருவேளை அவர் பொய் சொல்றாருன்னா என்ன கடல் இருக்கிற இடத்துக்கு அனுப்புவாரு. ஆனா நான் அவர்கிட்ட கேட்டது எந்த குகை வழியா போனா நான் தீவுக்கு போலான்னு கேட்டேன். எதை நீங்க கை காட்டுவீங்கன்னு கேட்டேன். அவர் கடல் இருக்கிற குகையை தான் என்கிட்ட பொய் சொன்னாரு.
ஆனா அவர் கை காட்டினது தீவு இருக்கிற குகை. சோ அவர் உண்மைய சொல்றாரோ இல்ல பொய் சொல்றாரோ, இதை எப்படி யோசிச்சாலும் சரி, அவர் எனக்கு கை காட்டினது இந்த தீவுக்கு தான். ஏன்னா நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி அப்படி. என்னோட அப்பா சொல்வாரு, கேள்விக்குள்ளேயே தான் எப்பவுமே பதில் இருக்குமா. எலாயஸ், நீ நிஜமாவே ஒரு ஜீனியஸ். சரி, இப்ப சீக்கிரம் சொல்லு, அந்த நகைகள் எங்க இருக்கு? கல் கதவுக்கு பின்னாடி. அது ரொம்ப பலமா இருக்கும். தண்ணியோட தலையெழுத்து பின் வாங்குச்சுன்னா. அற்புதம்! நீ இதை எப்படி கண்டுபிடிச்சப்பா? இளவரசி அதுக்கான பதில் அலைன்னு எப்ப சொன்னாங்களோ அடுத்த புதிருக்கான பதிலும் அதுலயே இருக்கு. அலைகள் கடல்ல இருக்கும். அதுக்கப்புறம் மேப்ல நான் தீவை பார்த்தேன். அதுதான் பக்கத்துல போற மாதிரி இருந்துச்சு. நகையை கண்டுபிடிச்சேன். திரும்ப ஒரே ஒரு நாள்லயும் வந்துட்டேன். அந்த தீவுல ஒரே ஒரு மரம் மட்டும் ரொம்ப உயர்வா இருந்துச்சு. அது தென்னை மரம். கோட்டை மாதிரி இருந்துச்சு. அதுக்கு படிக்கட்டு இல்ல. கல் மாதிரி கதவை கொண்டதுதான் இந்த தேங்காய். அதோட ஓடு ரொம்பவே பலமானது. நேரம் போக போக பலமாகும். அதுக்குள்ள இருக்கிற தண்ணி காய காய அதுதான் தண்ணியோட தலையெழுத்தே. தேங்காவும் நல்லா கடினமாயிட்டே வரும். அதோட நேரத்துக்கு ஏத்த மாதிரி அது மாறிடும். இதுதான் பதில். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போ உனக்கு என்ன பரிசு வேணும்னு கேளு. என்ன வேணும் உனக்கு? மாளிகையா இல்ல தங்கமா? என்னோட கிராமத்துல நல்ல பிரிட்ஜை கட்டி கொடுக்கணும். என்ன? என்னோட ராஜாங்கத்திலேயே ஊழலா? அவனோட சொத்தெல்லாம் எடுங்க, அவனை ஜெயில போடுங்க. ஒரு நாய் மாதிரி மிச்ச வாழ்க்கையை கழிக்கணும். அப்புறம் எலாயஸ், இனிமேல இருந்து நீ இந்த ராஜாங்கத்துல ஒரு கவுன்சிலர் ஜெனரலா இருப்ப. நீ இதை இளவரசியோட சேர்ந்து வேலை பார்க்கலாம், சரியா?
கவுன்சிலர் ஜெனரல் ஆனதும் நீங்க பண்ற முதல் விஷயம் என்னவா இருக்கும்?
உடைஞ்சிருக்கிற பாலத்தை கிராமத்துக்கு கட்டுவேன். நம்ம ராஜாங்கத்துல இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை பார்த்து நான் விசாரிப்பேன். ஏன்னா ஒவ்வொரு கிராமமும் நகரமும் நல்லபடியா பாத்துக்க வேண்டியது கடமை. நான் எதிர்பார்த்தது இதுதான். ஒரு கவுன்சிலர் ஜெனரல் இப்படிதான் இருக்கணும். உனக்கு என்னோட வாழ்த்துக்கள். அரசர் வாழ்க!
அரசர் வாழ்க!
அரசர் வாழ்க! அரசர் வாழ்க! அரசர் வாழ்க!
அரசர் வாழ்க!
எலாயஸ் அந்த ராஜாங்கத்துக்கு வெறும் பிரிட்ஜை மட்டும் கட்டல. ஆனா அவரும் இளவரசியும் இந்த மொத்த ராஜாங்கத்தோட பாதுகாப்பையும் வளத்தையும் பாத்துக்கிட்டாங்க. காலம் போக போக அவங்களுக்குள்ள நல்ல நட்பும் வந்துச்சு. ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சது.